KS Cattle Farm channel நண்பரான வணக்கம். 22/1/2026ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல சோ குவாலிட்டியான காரி மாடுங்க. நல்ல ஹை குவாலிட்டியான ப்ரீடில் வந்திருக்குது. நல்ல குவாலிட்டி, சோ குவாலிட்டி, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று, டாப் கிளாஸான காலக்கண்ணோடு வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒரு 6 மாதம் செனையில் இருக்குதுங்க ஒரு மாடு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் செனையில் நல்லா கறக்கூடிய ஒரு மாடும் இருக்குதுங்க. கண்ணு மாடு ஒன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா புது வரவு, இன்னும் கறந்து வீடியோ எடுக்கலைங்க. மாட்டை பார்த்துக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தால் கறந்து வந்து பார்த்துக்கலாமுங்க. மாடு 3வது டு 4வது கண்ணாக இருக்குங்க. கன்று டாப் கிளாஸான காலக்கன்று, மயிலக்கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்ல பின்மாடு ஏற்றம், சுழி சுத்தத்துலைங்க. மாடு நல்லா மடிக்காமல் சுத்தத்தில் எல்லா சுத்தம் இருக்குதுங்க. அழகு லட்சணத்தில் நல்ல ஜெட் பிளாக்கில், கொம்பு தலையில், கைகள் ஊக்கத்தில் நல்ல பூச்சிக்கு ஏற்ற காலக்கண்ணோட, நல்ல மயிலக்கண்ணு காலக்கண்ணோட வேணும்னா ஒரு மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. 2 2.25 படி கறந்துட்டு கண்ணு கொடுலாம். கண்ணு நல்லா ஜெயஜாண்டிக்கான கண்ணாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின இடத்துலேருந்து வீடியோ போடுவோம். அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாமுங்க. மாடு எங்கே இருக்குது என்னங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. நம்ம இடம் 2 இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு மாடு வந்து இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா இருக்குதுங்க. பார்த்துக்கலாம். ஒரு சில மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கின இடத்துலேருந்தே நம்ம பதிவு போடுவோம். அப்படியே புக் ஆச்சுன்னா அப்படியே நம்ம ஏற்றி விட்டுருவோங்க. இல்லை நம்ம இடத்துல கொண்டாந்து தெளிவாக விற்பனை பதிவு போட்டாலும் போடுவோம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ஜெட் பிளாக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாம். கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியும். நம்ம நாளைக்கு கூட அனுப்பிச்சுட்றோம். தெளிவாக வீடியோ வேணாலும் போடுறோமுங்க. மாட்டோட விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 87 ரூபா கண்டிஷன். ஜெட் பிளாக்குங்க மாடு, மயில கன்று காலை கண்ணோடு இருக்குது. மடிக்காமல் சுத்தத்தில் இருக்கும், எல்லா சுத்தமும் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம், குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல் நாளைக்கு பூச்சிக்காலை விடுறதுக்கு நல்ல முறையாக கண்ணை வளர்த்த விரும்புகிறவங்க மாட்டை கன்று ரெண்டும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டிங்கன்னா பால் ஊற்றுனதுக்கப்புறம் கண்ணை தனியாக வளர்த்துனீங்கனாலும் நல்ல குவாலிட்டியில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று காலை கண்ணாக வந்து சேருங்க. அடுத்த வீடியோ பற்றி பார்க்குறதுங்க. மூணாம் மீத்துங்க. செவலை நல்லா மடிக்காமல் சுத்தம். சிந்து மாடுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா மடி வருங்க. இன்னொரு 5-6 நாள் ஆகிட்ட கன்று போடும். கன்று போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடக்க முடியாத அளவுக்கு மடி வந்து கன்று போடுங்க. நல்லா மடி விட்டுருச்சு. இன்னொரு 2 நாள் 3 நாள் அப்படிங்கிறது தெளிவாக மடி விட்டுரும். கறவை காலணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம்.
அதே மாதிரி ரொம்ப பெருங்கூட்டு மாடும் இல்லை, சின்ன மாடும் இல்லைங்க. மீடியமான மாடு கேட்குறவங்களுக்கு கறவை கால் அணைக்காமல் ஒரு வேளைக்கு ஒரு 2.5 3 நல்லா பராமரிச்சிங்கன்னா 3 லிட்டர்லாம் சாதாரணமாக கறக்குங்க. 2 லிட்டருக்கு மேலே நம்ம எவ்வளோ வேணாலும் கறந்துக்கலாம். குறைஞ்சது 2 லிட்டர், அதுலேருந்து குறையாத அளவுக்கு நல்லா கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 4-5 நாளில் கன்று போட்டுக்கும். கன்று காங்கையும் கன்று போடுங்க. கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக இந்த மாட்டிலேருந்து எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. மற்றபடி மாடு எந்த தொந்தரவும் கிடையாது. குறைபழுது கழிப்பு சுழிகள், மற்றபடி காம்பு நாளுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு காலை அணைக்காமையும் கறக்கலாம், அணைச்சும் கறக்கலாம், அதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோம். எந்த விதமான தொந்தரவும் இருக்காதுங்க. நல்ல உடசலான மாடு, நல்லா கறக்கூடிய மாடுங்க. இதோட விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 56 ரூபா கண்டிஷனில் வருதுங்க. வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மயில கிடாரி 4ஆம் பல் முடிஞ்சிருக்குதுங்க. 6ஆம் பல்லுக்கு மாறிட்டுருக்கு. மாடு ஒரு 6 மாதம் சினை தெளிவாக உறுதி செஞ்சாச்சுங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருந்த கிடாரி தானுங்க. மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோம். ஏன்னா அன்றைக்கி விற்பனை ஆகலை, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்கோம். அன்றைக்கி பார்க்காதவங்க இன்றைக்கி பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. 4ஆம் பல் முடிஞ்சு 6ஆம் பல்லுங்க. முதல் ஈத்து கிடாரி கொஞ்சம் லேட்டாக தான் சினை சேர்த்துருக்குறாங்க. அதே மாதிரி நீள உயரத்தில் கையால் ஊக்கத்தில் நல்ல உடசலில் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்ல கைப்பாங்க இருக்கக்கூடிய கிடாரிங்க. 6 மாதம் சினை, 4 பல் முடிஞ்சு 6ஆம் பல்லுக்கு மாறி இருக்குதுங்க. நல்ல கூடு கொம்பாக வந்து சேரும். வாழை இருக்கும், நீளம் உயரம். நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வண்டி ஏறுது எந்த அளவுக்கு நீளம் இருக்குமோ அந்த மாதிரி சரியான நீளத்தில் இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. இந்த பின்மாடு ஏத்தம், வால் சன்னம்ங்க, அருந்தாடை பார்த்திங்கன்னா காளை எப்படி நிற்குமோ அந்த மாதிரி நிற்கும். கெடேரியா காளையா அப்படிங்கிறது ஒரு செகண்டு பார்த்து யோசனை பண்ணணும். அந்தளவுக்கு நீள உயரத்தில் நல்ல தோல் நைஸில் பின்மாடு ஏற்றத்தில் கண் நல்லா வரக்கூடிய வர்க்கம்ங்க. இது போல் தாய்மாடு போட்டிருக்கக்கூடிய கன்று காளைக்கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் டு 10 மாதத்துலேயே ஒரு 30 ரூபாயிலேருந்து மேலே தான் விற்றுருக்குறாங்க. இது வரைக்கும் 6 கன்றுகள் விற்றுருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா போன நேரத்தில் போட்ட 2 ஈத்துக்கு முன்னாடி போட்டிருந்த கெடாரி கன்றுங்க. தற்போது 6 மாதம் சினைங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. தனிப்பட்ட முறையில் வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வீடியோ வாங்கிக்கிங்க. இல்லை நேர்லேயே வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நான் டைம் இருந்தால் தாராளமாக நேர்லேயே வந்து பார்த்துக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. இது முதல் விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக வந்து நம்ம 48,000 ரூபாய்ன்னு விலை சொல்லியிருப்போம். அதனால் விலை அதிகமாக இருக்குன்னு நம்ம 38,000 ரூபாய் சொல்ல வேண்டிய மாடு தானுங்க. தவறுதலாக வந்து நம்ம 48,000 ரூபாய் சொல்லியிருப்போம். அதை வந்து ரொம்ப விலை அதிகம்னு பெருசாக யாரும் கூப்பிடல. இன்றைக்கி கரெக்டாக சொல்லி போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.